ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி மகரம் ராசிக்கு எந்த மாதிரியான மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பயிற்சி மகர ராசியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகிறாரு. பொதுவாகவே ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானமாக, பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானமாக, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது திரிகோண ஸ்தானமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல வந்து ஒரு நல்ல கிரகம் இருந்ததுனாலோ அல்லது ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது நல்ல அமைப்பில் இருந்தது அப்படின்னா அந்த அந்த ஜாதகர் வந்து அடுத்தவங்க கிட்ட தஞ்சம் அப்படிங்கிற அளவுக்கு போகாம பஞ்சம் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை வாழ்நாள் முழுவதும் கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் அந்த பஞ்சம ஸ்தானத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அதாவது பயிற்சி ஆகிறதுனால மிகப்பெரிய மகிழ்ச்சி, எதிர்பாராத வளர்ச்சி, ஏமாற்றம் இல்லாத நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறது நீங்கள் மறந்துட வேண்டாம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு பகவான் பொதுவாகவே நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறதுனால இந்த பயிற்சி, அதாவது ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்றார் அப்படிங்கிறத விட பொதுவாகவே ஒரு ராசிக்கு எந்த இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுப்பாரு, அந்த ராசிக்கு கொடுப்பாரு. ஆனால் ஐந்தாம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லது பண்றார் அப்படிங்கிறத விட உங்களை சார்ந்த, அதாவது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே ஏதாவது ஒரு வகையில நல்லது பண்ணுவார். அதாவது குறிப்பாக பிள்ளைகளுக்கு வந்து அதாவது அவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கணுமா, அல்லது நல்ல கல்வி கிடைக்கணுமா, அல்லது அவங்களுக்கு தேவையான வாகனம் வாங்கணுமா, அல்லது வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கணுமா, இது எல்லாமே நடந்ததுக்கப்புறம் சரியான வயசு வந்து சரியான இடத்துல திருமணம் நடக்கணுமா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆச்சரியக்குறியை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சியாகிறாரு. பயப்பட வேண்டாம். உங்களுக்கு மட்டும் நல்லதல்ல, மொத்த குடும்பத்துக்கே நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் ஐந்தாம் இடத்துக்கு, அதாவது பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு மகர ராசியை பொறுத்தளவுக்கு. இதே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பலன்கள் அல்லது பண வரவுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் இருக்கிறதுனால தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கிய ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த பாக்கியஸ்தானத்தை வந்து சுபகிரகம் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பூர்வீகத்தில் வந்து ஏதாவது குற்றம் குறை இருக்கும் இல்லையா, அல்லது தேவையில்லாத சங்கடம் இருக்கும் இல்லையா, தேவையில்லாத சண்டை சச்சரவு இருக்கும் இல்லையா, அதுவெல்லாம் அடியோடு விலகக்கூடிய, யாரெல்லாம் உங்களை வந்து வேண்டாம்னு ஒதுக்கி வச்சாங்களோ, அல்லது யாரெல்லாம் எந்த சொந்தமெல்லாம், அதாவது எந்தெந்த சொந்த பந்தங்கள் எல்லாம், எந்தெந்த பங்காளி எல்லாம், எந்தெந்த மாமன் மச்சானெல்லாம் உங்களை வந்து ஒன்றுக்குமே ஆக மாட்டேங்கன்னு ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க முன்னாடி முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை முத்தாய்ப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பில், முன்னேற்றமான அமைப்பில் வந்து இந்த குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறது அபரிதமான சந்தோஷமான விஷயம். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் சாதகமான விஷயங்களை சந்திக்கக்கூடிய, சந்தோஷமான நிகழ்வுகளை அனுபவிக்கக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை வந்து இந்த குரு பகவான் கொடுப்பாரு. சொந்த காலில் நிற்கிறது மட்டுமல்ல, உங்களுடைய சொந்த முயற்சியில் வந்து திருமணம் அப்படிங்கிற சுபகாரியத்துக்கு பந்தக்கால் நடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அமைப்புகளை இந்த குரு பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார் வருடம் முழுவதுமே. இதே குரு பகவான், அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடிய சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜய லாபஸ்தானமாக இருக்கிறதுனால இந்த பதினொன்றாம் இடத்துல வந்து பாப கிரகமே இருந்தால் கூட மிகப்பெரிய க்ஷேமங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற சாஸ்திர விதி இருக்கிறதுனால அந்த பதினொன்றாம் இடத்தை, அந்த லாபஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடியது. தொழில் ரீதியான வகையில் அபரிதமான வளர்ச்சி கொடுக்கக்கூடியது. கடந்த காலங்களில் ஆரம்பித்த தொழிலில் வருமானம் இல்லை, வருமானம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆரம்பித்த தொழிலை விட முடியாமல் ஊர் உலகத்துக்கு தொழில் நடக்கிற மாதிரி காட்டிக்குவீங்க இல்லையா? அதாவது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வருமானம் இல்லாமல் இருந்தால் கூட அங்கே இங்கே கடன் வாங்கி உருட்டி பெரட்டி போட்டு அந்த தொழில் நடக்கிற மாதிரி உங்களுக்கான வெகுமானத்தை காட்டினீங்க இல்லையா? அப்படி உண்மையான வெகுமானம் கிடைக்கக்கூடிய, அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்காம உண்மையாலுமே திடீர் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, எந்த தொழிலில் வருமானம் இல்லாமல் இருந்ததோ அந்த தொழில அபரிதமான வருமானம் வந்து அதே தொழிலில் வந்து புதிய கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய, உள்ளூரில் தொழில் பண்ணக்கூடிய ஒரு சில பாக்கியவான்கள் உலகம் முழுவதும் தொழில் வியாபாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அடுத்த மனுஷாலுடைய தயவு தாட்சியனும் உதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருந்துட்டு இருக்குது. எதிர்பார்த்த காரியம் நடக்குது அப்படிங்கிறத விட எதிர்பாராத நல்ல நல்ல காரியங்களை மெல்ல மெல்ல நடக்க வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இது எல்லாவற்றுக்கும் மேல இதே குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய பாக்கிய பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறது மிக மிக அற்புதம். மகர ராசியை குரு பகவான் பார்த்தார்னு வைங்களே, மகரத்திற்கு நிகரமில்லை என்று சொல்லக்கூடிய சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கு நிகர் நீங்களே என்று பாராட்டு கிடைக்கக்கூடிய, மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய, ஒரு சில மருத்துவர்களுக்கு நல் மருத்துவர் அல்லது கைராசியான மருத்துவர் அப்படிங்கிற சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை நாள்தோறும் கொடுத்துக்கிட்டு இருப்பாருங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதாவது எவ்வளவோ கஷ்டப்பட்டு சின்ன வயசுல மருத்துவ சம்பந்தப்பட்ட கல்வியை படிச்சிட்டோம் அப்படின்னா பெருசானதுக்கப்புறம் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் டாக்டர் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல வருமானம், சமுதாயத்தில் வந்து நம்ம கௌரவமாக இருந்துக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த டாக்டர் சம்மந்தப்பட்ட மருத்துவ கல்வியை படிச்சுட்டு கூட நிறைய பேர் மருகி தவிக்கிறாங்க அப்படிங்கிறது உலக யதார்த்தம். அந்த மாதிரி மருகி தவிச்ச நிறைய பேருக்கு வந்து இந்த வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உயரங்களை கொடுக்கக்கூடிய, உருகி தவித்தவர்களுக்கு உயரங்களை கொடுக்கக்கூடிய, தேவையில்லாமல் சிரமப்பட்டவர்களுக்கு சிகரம் என்ற அமைப்பை கொடுக்கக்கூடிய அளவில் இந்த குரு பகவான் பார்வையாக இருந்துட்டு இருக்குது. ஜென்ம ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால அதாவது எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக இந்த குரு பகவான் வந்து பயிற்சியாகக்கூடிய ஐந்தாம் இடமும் நல்ல இடம். அதே மாதிரி பார்வை செய்யக்கூடிய மூன்று இடங்களுமே மிகப்பெரிய முன்னேற்ற சனம சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகப்பெரிய முத்தாய்ப்பான நன்மையில் இருக்கிறதுனால உண்மையான ஒரு பயிற்சியை, உண்மையான மகிழ்ச்சியை இந்த மகர ராசிக்காரர்கள் சந்திப்பாங்க அப்படிங்கிறது குரு பயிற்சியுடைய உண்மையான தத்துவம். கிடைக்கக்கூடிய இந்த உண்மையான விஷயங்களை நன்மையாக நாள் முழுவதும் வருடம் முழுவதும் அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு சில வழிபாடுகள் இருக்கும் இல்லையா? உங்களுடைய ராசிப்படி குரு பயிற்சிப்படி எந்த வழிபாடு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத யூடியூப்ல, அதாவது ராஜயோகம் யூடியூப்ல போனீங்க அப்படின்னா தெளிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.